அனைத்து பாண்டியர் கட்சி இன்று அனைத்து மக்களும் பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம் மக்கள் வீடுகளில் பொங்கல் வாழ்த்துக்கள் போட்ட மக்கள் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இன்று என்ற உண்மையும் தெரியாமல் போய்விட்டது. நம்முடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் தமிழ் அறிஞர்கள் பலர் கூடி தமிழ் மக்களுக்கு உண்மையில் புத்தாண்டு என்பது தை மாத பிறப்புதான் என்ற உண்மையை ஆதாரத்துடன் அவர்களிடம் சமர்ப்பித்து அதன் மூலமாக அரசு உத்தரவு பிறப்பித்தது தை மாத பிறப்பே தமிழ் புத்தாண்டு என்று. அந்த வகையில் தமிழ் மக்கள் நம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு கடமைப்பட்டவர்கள்தான். ஆனாலும் அதற்கு பிறகு வந்த ஜெயலலிதா என்கின்ற அண்ணா திமுக கட்சியினுடைய முதலமைச்சர் அந்த நிலையை மாற்றி மீண்டும் சித்திரையே தமிழ் புத்தாண்டு என்று செய்தார். இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சார்ந்தவர்கள் தை மாத பிறப்பையே புத்தாண்டாக தமிழ் புத்தாண்டாக கொண்டாடினார்கள். ஆனால் இந்த முறை முற்றிலுமாக தவறிவிட்டார்கள். நம் வீட்டில் இருக்கின்ற ஒரு காலண்டரை பார்த்தேன். அந்த காலண்டரில் கூட பொங்கல் வாழ்த்துக்கள் தான் இருந்ததே தவிர தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்ற வார்த்தையும் இல்லை. அப்படி நம்முடைய காலண்டர்கள் கூட பதிவு செய்யப்படுகின்றது. இது மிகவும் வேதனையான விஷயம். ஏனென்றால் தமிழர்களுக்கு தங்களுடைய உண்மையான காலம் காலமாக புதிய வருடம் என்பதை, புதிய வாழ்வு துவங்கப் போகின்ற நாள் என்பதை மறந்துவிட்டார்களே என்று நினைக்கையில் அனைத்து பாண்டியர் கட்சியின் சார்பாக நாம் நிச்சயமாக வேதனை அடைகின்றோம். நித்திரையில் இருக்கின்ற தமிழா, உனக்கு சித்திரை அல்ல புத்தாண்டு, புதிய வருடம், தை மாத பிறப்பே உன்னுடைய புதிய வருட பிறப்பு என்று நம்முடைய முன்னோர்கள் பலர் சொல்லியிருந்தால் கூட நம் மக்கள் எல்லாம் தமிழ் தேசம் பேசிக் கொண்டிருக்கின்ற பலர் மற்றும் தமிழகத்தில் உள்ள பல மக்களும் அதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவர்களுடைய கண்களையும் மூளையையும் மழுங்கடிக்கும் விதமாக ஆரிய மந்திர கட்டுகள் மூலமாக தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து போன இருநூறு ஆண்டுகளுக்குள் உருவாக்கப்பட்ட மொழிகளோடு ஒரு மொழியாக தமிழ் மொழியை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள் இந்த ஆரிய மந்திரவாதிகள். அதை அறிந்து கொள்ள முடியாத அப்பாவிகளாக தமிழ் மக்களாகிய நம்முடைய பாண்டிய மக்கள் இன்று இருக்கையில் மிகவும் வேதனையாக இருக்கின்றது. உண்மையில் பாண்டியர்கள் என்பவர்கள் இந்த தேசத்தையும் இந்த உலகத்தையும் ஆண்ட இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இந்த உலகத்தை ஆண்ட மாபெரும் பேரரசர்கள். அவர்கள் ஒரு பேரரசர் கிடையாது.
பல பேரரசர்கள் பண்டையன் பாண்டியன் என்ற அடையாளத்தோடு இந்த மண்ணை இந்த உலகையும் ஆண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வரலாற்றையும் பாண்டியன் என்ற நம்முடைய முன்னோர்களுடைய அடையாளத்தையும் மறைக்கும் வேலையைத்தான் இங்கு பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். விளைவு, நம் மக்களுக்கு பாண்டியன் என்றால் ஏதோ ஒரு ஜாதியா என்று கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இது தவறு. பாண்டியன் என்பவன் பண்டையன், சாதிகள் கிடையாது, மதம் கிடையாது, நாம் அனைவரும் சகோதரர்கள், நாம் அனைவரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் என்ற உணர்வோடு நாம் அனைவரையும் நேசித்த, உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் மனித உயிர்களையும் அனைத்தையும் நேசித்த ஒப்பற்ற மனித குலத்தின் அடையாளம்தான் நம் முன்னோர்களுடைய பாண்டிய பேரரசு, நம்முடைய பாண்டிய மன்னர்கள் மற்றும் நம்முடைய பாண்டிய மக்கள், நம் முன்னோர்கள் மூதாதையர்கள். அப்படி இருந்த நம் மக்களுக்கு இன்று அடையாளம் தெரியாத அளவுக்கு, நம்மை யாரென்று நமக்கே புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நம் மக்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நினைக்கையில் நிச்சயமாக வேதனைப்பட வேண்டிய விஷயம்தான். அதனால் இனிவரும் காலங்களில் தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். நாம் பாண்டிய மக்களாக மீண்டும் எழுச்சியடைய வேண்டும். காரணம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தான் என்று சொல்லக்கூடிய பாண்டியன் ஆறாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தான். அப்பேற்பட்ட மாபெரும் பேரரசர்களுடைய வம்சாவளியினாகிய நாம் இன்று பல்வேறு சாதி பிரிவுகளாக பிரிந்து கிடப்பதால் நமக்கு நம்முடைய அடையாளம் தெரியவில்லை. நம்முடைய முன்னோர்கள் யாரென்றே நமக்கு தெரியவில்லை. நம்முடைய நிலப்பரப்பு எதுவென்றே நமக்கு தெரியவில்லை. இந்த உலகம் முழுவதும் நம்முடைய பேரரசு தான். இந்தியா என்பது பாண்டியா என்ற பெயரிலிருந்து சுருங்கி வந்தப்பட்ட ஒரு வார்த்தை தானே தவிர, இந்த பாண்டியன் என்ற அடையாளம்தான் தேசம், பண்டையன் என்கின்ற அடையாளம்தான் இன்று.